பெயரும் மனிதர்களும் மனிதர்கள் மெயினாக ஒரு இடத்துல இருக்கிறாங்க, இன்னொரு இடம் போனால் செட் ஆகாது. இது உண்மையான விஷயந்தான். யாரையும் சொன்னால் கேட்டுக்க மாட்டாங்க. அது என்னப்பா அப்படிம்பாங்க. என்ன விசித்திரமாக இருக்குது, நான் வெளிநாடெல்லாம் போயிருக்கிறேன், இந்தியாவில் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரேன், எனக்கு ஒன்றும் ஆறுதில்லை, எனக்கு மனசு நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்குது, தொழிலும் நல்லா இருக்குது, நல்லபடியாக போகுது, நல்ல நிலையில் இருக்கிற அப்படின்னு எத்தனை பேர் சொல்கிறாங்க. நல்ல நிலையில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நல்ல நிலையில் இல்லாதவங்க சொல்ல மாட்டாங்க. அப்படிதானே? அப்படிதான், அதான் கரெக்டு கான்செப்ட்டு. ஆனால் நல்ல நிலையில் இருக்கிறவங்க உடலும் நல்ல நிலையில் வச்சுருப்பாங்க. எங்கே போனாலும் அவர்களுக்கு உடம்பு உபாதை ஆகாதபடி பார்த்துக்குவாங்க. அதுக்கு தகுந்த உணவுகளை எடுத்துக்குவாங்க. ஒன்றா பழ வகை எடுத்துக்குவாங்க, இல்லைன்னா காய்கறி வகையை எடுத்துக்குவாங்க, பேக்கரி ஐட்டத்தை அவாய்ட் பண்ணுவாங்க. இருந்தாலும் அவர்கள் ஏதோ ஒன்று எக்ஸசைஸ் பண்ணி உடற்பயிற்சி செய்து அவங்களோட உடம்பை பாதுகாப்பு செய்து கொள்வாங்க. எதை சாப்பிடணுமோ அதை சாப்பிடுவாங்க, எதை சாப்பிடக்கூடாதோ அதை சாப்பிட மாட்டாங்க. இரவு நேரத்தில் என்ன உணவு எடுக்கணுமோ எடுத்துக்குவாங்க. டாக்டர் சொல்படி இருப்பாங்க, மெடிக்கலில் சொல்படி இருப்பாங்க, சித்தா சொல்படி இருப்பாங்க, யாராச்சும் பெரியவங்க சொல்கிறத கேட்டு இருப்பாங்க. அப்போ தான் உடலை பாதுகாக்க முடியும், நிறைய பக்கம் சுத்த முடியும். இல்லைன்னா தனக்குன்னு இருக்கிற ஒரு புத்தி வச்சுட்டு அப்படியே அவங்க பாட்டுக்கு அவங்க உடலை பேணி காத்துக்குவாங்க. இதுதான் உண்மை, கரெக்டுங்களா? ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு அது வேலைக்கு ஆகாதுப்பா, அங்கே போனால் செட் ஆகிறதுல. ஒரு ஃபேமிலி, இப்போ பேச்சுலர் அது வேறு, ஃபேமிலி லேடிஸ் பெண்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்துட்டு அங்கே போய் செட் ஆகாது. ஏன்னா இங்கே ஒரு பழக்க வழக்கம் இருக்குது, அங்கே போய் வேறு பழ வழக்கம் பழக்கமாக இருக்குமாயிரும். இங்கே ஒரு பழக்க வழக்கம் இருக்குது உங்களுக்கு, உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு வழக்கம் இருக்குது, உங்கள் கிட்ட ஒரு வழக்கம் இருக்குது. இரண்டு பேரும் ஒன்றாக இருக்கும்பொழுது இது ஒரு பழக்கங்கள் அப்படி இருக்குது. ஏன்னா வெளியே போனால் ஒரு பத்து நாள் அஞ்சு நாள் செட் ஆகாது. அப்படியே உங்களுக்கு பழக்கப்பட்டிருக்கு, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பழக்கப்பட்டிருக்கு. அப்படியே உருட்டிட்டு சரி கேரக்டர் இப்படி தான் சொல்லிட்டு கோவப்பட்டாலும் ஏதோ ஒன்று பண்ணாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆனால் வந்துட்டு வேற எங்கே போய் கோவப்பட்டால் என்னடா இப்படி கோவப்படுறாங்க, ஏன் இப்படி மனசு கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு ஒரு மாதிரி இருக்குது. அதனாலேயே அஞ்சு நாள்லேயே ஓடியாந்துருவோம். ஒன்று இன்னொன்று பார்த்தோன்னா பழக்க வழக்கம் இருக்குது. இப்போ ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா தப்பான ஹேபிட் இருக்கலாம், சரிங்களா? அதை வந்து சொல்லி தப்பான ஹேபிட்டுங்கும் போது அவர் வந்து நம்மக்கிட்ட பாசமாக பேசலாம், சரிங்களா? அங்கேயே நீங்கள் வேறு பக்கம் போகும்போது, சொந்தக்கார வீட்டுக்கு போகும்போது அவங்களுக்குள்ள அவங்க ஆ ஆப்போசிட்டாக இருக்கலாம். அதாவது வந்து தப்பான பழக்கம் இருந்துமே அவங்க வந்து பாசமாக இல்லாமல் பேசாமல் இருந்திருக்கலாம், மிரட்டலாம், கோவப்படலாம், அதனால பிடிக்காமல் போயிட்டு அதனால வந்துடுவாங்க ரிட்டன். இதெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உணவு உணவு பழக்க வழக்கங்கள். உணவு பழக்க வழக்கங்கள்னால் இப்போ நம்ம இங்கே இருக்கிறோம், எல்லா வேலையும் செய்கிறோம், நம்ம வீடு நம்ம உண்டுன்னு இப்போ எல்லா ஏன்னா சொந்தக்கார வீட்டில் போய் அப்படி செய்ய முடியாது, அப்படி செய்ய முடியாது. எல்லாம் நான் பார்க்குறங்கும் போது உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இல்லாமல் போயிடும். அந்த பொறுப்பு இல்லாமல் போச்சுன்னா மனசு கஷ்டமாக இருக்கும். மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா மனசு சங்கட்டமாகும். மனசு சங்கட்டமாகச்சுன்னா மனசு பிரச்சனையாகி உடம்பு பிரச்சனையாகி உடம்பு சரியில்லாமல் போய் நல்லா பார்த்தாவே முகமே இல்லை நல்லா ஒரு மாற ஒட்டி ஓடி போய் கிடக்குது. அந்த அஞ்சு நாளைக்குலேயே, அந்த பத்து நாளைக்குலேயே, அந்த பதினஞ்சு நாளைக்குலேயே, அந்த ஒரு மாதத்துலேயே வீட்டில் சமையல் வறுக்கிறாங்க, அதனால் இருமல் வருது, சும்மா சளியெல்லாம் இல்லை, அதனால வந்துடுறாங்க. இதுதான் காரணம் ஏன் இங்கே செட் ஆகுது அங்கே செட் ஆகலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா தப்பான பழக்கம் இல்லை, எந்த பழக்கமும் இல்லை, கரெக்டாக இருக்கிறாரு. சத்தம் போடுறது நம்ம தான் சத்தம் போடுறோம், அவர் சத்தம் போடுறதில்ல. அப்படிங்கிற ஒரு அமைதியான தன்மை இருக்குது இங்கே. அங்கே போனால் எல்லோரும் நிறைய பேர் இருக்கிறனால கசகச பார்க்கறனால அது பிடிக்காம போயிடுது. அதனால பத்து நாள் ப ஒடியாந்துருவாங்க. எவ்வளோ நாள் ரிட்டர்ன் வராங்களோ அவ்வளோ நாள் உடனே ஒடியாந்துடுது. இதெல்லாம் வந்துட்டு காலங்காலமாக நடந்துகிட்டே தான் இருக்குது. இது யார் சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன் பத்து நாள் இருக்க முடியாது, இருபது நாள் இருக்க முடியாது, முப்பது நாள் இருக்க முடியாது, ஐம்பது நாள் இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. குழந்தைகள் இந்த இருந்தில்ல, குழந்தைகளை பார்த்துட்டு அவங்க சேட்டை பண்ணுறதை பார்த்துட்டு அப்பா தாத்தா கூட பேசுகிறது உட்காந்து, தாத்தா பாட்டி கூட பேசுகிற உட்காந்து, வெளியே போகிறது, சுற்றுறது, அங்கேயும் போகிறது, இங்கே போகிறது, அதை செலவு வேண்டாம் இதை செலவு வேண்டாம், ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஓடி போயிருக்கு. அதே நம்ம இண்டிவிஜுவலாக தனியாக நீங்கள் போயிருந்தீங்கன்னா, ஒரு ஃபேமிலியாக கல்யாணம் முடிச்சுட்டு குழந்தை இல்லாமல் நீங்கள் போய் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பயங்கர சிரமப்படும். ஒன்று இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இங்கே சந்தோஷமாக இருந்து இருந்தீங்களா இல்லை ஜாலியாக இருக்கிறதுக்கு அங்கே போனீங்களா அது வேறு. இன்னொன்று என்னென்னா நல்லா கவனிச்சுங்க, ஒரு இப்போ எது எதுக்கு பேசணும், எது எதுக்கு பேசக்கூடாது, எது எதுக்கு அமைதியாக இருக்கணும், எது எதுக்கு அமைதியாக இருக்கக்கூடாது, எப்படி ஹேண்டில் பண்ணலாம், யார் யார்கிட்ட எப்படி எப்படி ஹேண்டில் பண்ணணும், எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணலாம், யா எப்படி எப்படி பேசணும், எங்கே போய் எங்கே நிற்கணும், யார் யார்கிட்ட எப்படி எப்படி பேசணுன்ட்டு ஒரு ஹஸ்பண்டும் வீட்டில் ஹஸ்பண்டு நல்லா படிச்சிருந்தாலும் சரி, ஒரு அறிவுள்ள பேசுகிற மாதிரி இருந்தால் அவருக்கு ஒரு கண்டிப்பாக சொல்லி கொடுத்துருக்கலாம். இல்லை ஒய்ஃபும் கூட இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். அதே அங்கே சொந்தக்காரர்கிட்ட போய் அப்பனோ கூட ப பிறந்தவங்களோ இல்லை சரி கூட பிறந்தவங்களோ அப்பாவோ கூட பிறந்தவங்களோ சொந்தக்காரர் யாராவது ஒன்று விட்டு சொந்தம் இவங்களெல்லாம் அவங்ககிட்ட போய் நம்ம உரிமையாக சொல்ல முடியும். அவங்க நம்மக்கிட்ட உரிமையாக சொன்னாலும் நம்ம கேட்டுக்க மாட்டோம். ஏன்னா இங்கே உங்களை பாதுகாப்பு செய்யக்கூடிய உங்களோட கணவர் அவர் சொல்லும் விதம் வேறு மாதிரி இருக்குது, அவங்க சொல்கிற விதம் வேறு மாதிரி இருக்குது. சுற்றி வளைச்சி சொல்லுவாங்க. இவர் சிம்பிளாக உனக்கு எப்படி புரியுதோ, உனக்கு எந்த மாதிரி புரிஞ்சுட்டுக்குதோ அந்த மாதிரி ஈஸியாக சிம்பிளாக சொல்லிடுவார். இதுவும் பிடிக்கும். அதனால் அங்கேருந்து இங்கே வருவீங்க. இதெல்லாம் நிறைய காரணம் இருக்குது. அப்புறம் டீ குடிக்காத பழக்கங்கள் இருக்கலாம். ஹஸ்பண்டுக்கு டீ குடிக்கிற வழக்கமே இல்லை. காலையில் எழுந்திரிச்சா மனுஷன் தண்ணி குடிப்பார், வேலையை பார்ப்பார், ஓடுவார், வேலைக்கு ஓடிடுவார், அவ்வளோதான். சாப்பிடுவார், ஏதோ என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தாலும் டிவி இது போட்டு பார்ப்பார், இல்லை செல்லக்கு இது பார்ப்பார். மனுஷன் ஏதோ ஒன்று வேலை செய்ய சொன்னால் செய்வார், இல்லை செய்யலை நீயே செய்யினா செஞ்சுக்குவேன், நம்ம செஞ்சுக்குவோம், அவ்வளோதான். அவ்வளோதான் மனுஷன் இப்படியே பார்த்துட்டு இப்படியே போயிடுவார், அவ்வளோதான். எந்த பழக்கமும் இல்லை. அங்கே போயிட்டு டீ குடிக்கிற பழக்கமோ இல்லைன்னா ஒரு ஒரு பேக்கரி போகிற பழக்கமோ ஏதோ ஒரு பழக்கமாக இருந்ததுன்னா அது வந்து மனசுக்கு சேராமல் உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மனசு காயப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே வந்தால் அது பிரச்சனை இல்லை. டீயே குடிக்கிற காலையில் எந்திரிச்சான்னா மனுஷன் தண்ணி குடிச்சிட்டு ஓடுறேன், வேலைக்கு ஓடுறேன், இல்லைன்னா சாப்பிட்டு ஓடிடுறான், அவ்வளோதான், எந்த பிரச்சனையும் இல்லை. அது ஒரு மனசு சந்தோஷம்தான். அவங்க வந்துட்டு அவங்களுக்கு குடி குடிக்கிற வழக்கம் இருந்தாலும் அவங்க குடிச்சிக்குவாங்க. ஆனால் அங்கே போனால் அது ரெகுலராக அது ஒரு நாளைக்கு அஞ்சு டைம் ஆறு டைம் டீ குடிக்கும்போது அது ஒரு கடுப்பாகும், அது ஒரு பிரச்சனையாகும், அது ஒரு மனசுக்கு கோளாறாகும், அவ்வளோதான். இங்கே புருஷங்க விட்டா அடிச்சிட்டாலும் பிடிச்சிட்டாலும் இது ஒரு சந்தோஷம், அது வேறு. ஆனால் அங்கே போயிட்டு இறச்சி நம்மளை பேசினாவே அது ஒரு மன கஷ்டம். சின்ன வார்த்தைகள் விடக்கூடாது. அவங்க நம்ம ஹஸ்பண்டை கூட நல்லா பார்த்தாலும் அங்கே அவங்க மனசு தோணக்கூடியது அங்கே போய் தோணக்கூடியது ஹஸ்பண்டு தான் நல்லா பார்த்தாரு, ஹஸ்பண்ட் கொடுத்தா சந்தோஷம்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. இது வெக்கேஷன் போனாலும் சரி, புருஷனை விட்டு பிடிக்காமல் போனாலும் சரி, என்ன நிலையம் இருந்தாலும், ஏன்னா ஒரு பாசங்கள் ஒரு ரொம்ப காலமாக ஒருத்தங்களை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பாசங்கள் வந்து ரொம்ப கூடி வந்து பயங்கரமாக வரும். அது வந்துட்டு சொல்ல வார்த்தைகள் இல்லை. அது பார்க்கும்போது ஏன்னா ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாதம் பார்க்காத போது ஒரு சந்தோஷங்களை வந்து பெருக்கெடுத்து ஓடும். அப்படி போயிட்டு அப்புறம் எப்படி இது இடம் பெயர்வதால் நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு இல்லை ஒய்ஃப்க்கு பிரச்சனை, பெண்களுக்கு பிரச்சனை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு பிரச்சனை. ஆண்களுக்கும் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. தொண்டை கட்டிக்குதும்பாங்க, தொண்டை வலிக்குதும்பாங்க, சளி பிடிச்சிக்குதுன்னா வண்டியில் போனால் சேரல, சூடு பிடிச்சிருச்சு, அங்கே போனால் செட் ஆக மாட்டேங்குது, இங்கே போனால் தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு ஆண்களும் சொல்கிறாங்க, பெண்களும் சொல்லுவாங்க. ஏன்னா ஆண்களும் சொல்லுவாங்க. இடம் பெயர்ந்தால் பெண்களுக்கும் பாதிப்பு, ஆண்களுக்கும் பாதிப்பு. இயற்கையை உள்வாங்குங்கள், உங்கள் உடம்பை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள், உங்கள் உடல் உடம்பை நீங்கள் நல்ல வழியாக வளர்த்தி கொள்ளுங்கள். நீங்கள் நல்லா இருக்கலாம், எங்கே வேணாலும் நல்லா இருக்கலாங்க. ஒரு ஃபேமிலியாக இருக்கிறீங்க வேறு ஃபேமிலியில் போய் செட் ஆக முடியாது, ஒரு ஃபேமிலியாக இருக்கிறீங்க வேறு இடத்துக்கு போய் செட் ஆக முடியாது, அது வேறு. பெண்கள் ஒரு சிலரும் செட்டாகி செட் பண்ணிக்க இருந்துக்கிறாங்க, ஒரு சிலர் செட் பண்ண முடியாமல் ரொம்ப தவிக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து இங்கே இருக்கிற சூழ்நிலை வேறு, அங்கே இருக்கிற சூழ்நிலை வேறு. இங்கே நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலை அங்கே நல்லா இல்லாமல் இருக்காது, நல்லா தான் இருக்குது, உங்களுக்கு பிடிக்காது. இங்கே நல்லா இல்லாத சூழ்நிலையும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துருவீங்க, அங்கே போய் இங்கே வாழ முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், மற்றவங்க விட்டால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. மனசை ஏற்றுக்காது, உடல்நிலை ஏற்றுக்காது, உடம்பு தாங்காது, உடல் பிரச்சனையாகும், மன சந்தோஷம் இல்லாமல் போயிடும். யார் பேசினாலும் புதுசாக இருக்குது, இங்கே பேசுகிறது வேறு, அங்கே பேசுகிறது வேறு, இங்கே நடக்கிறது வேறு, அங்கே நடக்கிறது வேறு. அதனால உங்களுக்கு பிடிக்காமல் போயிடும். சரியா இல்லைங்களா? அதெல்லாம் அப்படி தான். இடம் பெயர்றதுங்கிறது அப்படி தான். உங்கள் இடம் மாறினாலுமே பிரச்சனை தான். நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.